Welcome to Vj Viddhu Vlogs. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் நிலாவரை. என்ன நிலாவரை வந்து எந்த இடத்துல இருக்குது? இல்லை, சரிங்களா, யாழ்ப்பாணத்திலிருந்து கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த நிலாவரை வந்து இருக்குது. நிலாவரை வந்து பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து சில சில விஷயங்கள் வந்து நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்குது. நிலாவரையை பொறுத்தவரையில் ஆழம் தெரியாத ஒரு கிணறு அப்படின்னு சொல்லித்தான் அடையாளப்படுத்தப்படுகிறது. என்ன காரணம்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டில் வந்து வெளிநாட்டை சேர்ந்த ஒருவர் வந்து ஆராய்ச்சி செஞ்சிருக்கிறார். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஒரு அடி ஆழம் இருப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை விட மிக சிறப்பான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், இந்த நிலாவரையில் வந்து ரெண்டு விதமான நீர் வந்து இருக்குது. ஒன்று வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு அடியில் இருந்து நன்னீர் நன்னீர் தேக்கம் இருக்கிறது. அதே போல் வந்து எண்பத்தி ஒரு அடி ஆழத்துக்கு கீழே வந்து உவர் நீர் இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் கடல் மட்டத்திலிருந்து சைபர் தசம் இரு ரெண்டு ஆறு மீட்டர் உயரத்தை கொண்ட அந்த இதில் வந்து ஆழமே தெரியாத அளவிற்கான சில ஆராய்ச்சிகளில் வந்து அதிர்ச்சிகரமான தகவல் எல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் முதலாக வந்து இது சம்மந்தமாக வந்து ஆராய்ச்சி வந்து மேற்கொள்ளப்பட்டது. அந்த அப்போ வந்து மேற்கொள்ளப்பட்ட அந்த நிலையில் வந்து அதன் பிற்பாடு வந்து தொல்லியல் திணைக்களம் வந்து என்ன செய்திருக்குன்னு சொன்னால் கையகப்படுத்தி பாதுகாத்து வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து இந்த கடற்படையினுடைய சுழியோடிகள் வந்து இது சம்பந்தமாக வந்து ஆராய்ச்சி செய்தார்கள். செய்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று மாட்டு வண்டில்கள் வந்து உள்ள இருப்பதாக வந்து படி படுகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆய்வினுடைய புகைப்படங்கள் மூலமாக வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அதான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட மூன்று மாட்டு வண்டில்கள் வந்து அடியில் இருக்குது. ஒரு சாதாரணமாக வந்து ஒரு மாட்டு வண்டிலுடைய நீளம் இதுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ரெண்டு ரெண்டு மாடு பூட்டக்கூடிய ஒரு மாட்டு வண்டில் எப்படி இருக்குமோ அது. அதனால் இன்று வரைக்குமே வந்து அதனுடைய ஆழம் வந்து தெரியாத ஒரு நிலையில் வந்து இருக்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இதில் வந்து போகிறதுக்கு ஒரு பாதை ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அந்த கிணத்தினுடைய ஒரு பகுதி. இதில் வந்து எவ்வளோ ஆழம் இருக்குது, எவ்வளோ இது என்றது வந்து மிகப்பெரிய ஒரு டவுட், ஒரு சந்தேகத்தில் தான் வந்து இப்போ வரைக்குமே வந்து இருக்குது. இது வந்து இப்போ மிகவுமே பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்றபடினால வந்து தொல்லியல் திணைக்களம் வந்து சுற்றி வர வேலி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், வேலியெல்லாம் போட்டு வச்சிருக்கு. அதேபோல் வந்து இப்போ எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டம் கூட செய்யணும். பக்கத்தில் பப்பா மரமெல்லாம் கிடக்கு. அங்கே வந்து சோழன் போடப்பட்டிருக்கிறது. உள்ளுக்கு போகலாம் போகலாம் ஏறி விழுந்து தான் போகணும். ஆனால் ஏறி விழுந்து போகிற அளவுக்கான ஒரு நிலைமைகள் இல்லை. இதில் குறிப்பாக சொல்ல போனால் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆழம் வந்து எவ்வளவு என்று சொன்னால் நூற்றி எண்பத்தி ரெண்டு சொல்கிறார்கள், நூற்றி ஐம்பத்தி ஒன்று சொல்கிறார்கள், பல்வேறுபட்ட இது சொன்னாலுமே வந்து இது வந்து இந்த சுண்ணாம்பு கற்கள் கொண்ட ஒரு பாறை அமைப்பின் மூலமாக வந்து இந்த கிணறு உருவாக்கப்பட்டிருக்கலாம், அந்த உருவாக்கப்பட்டதில் உருவாகி இருக்கலாம் என்ற விஷயம்தான் மெயினாக வந்து இங்கே சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அது இதனுடைய ஒரு ஒரு அடி வந்து கிட்டத்தட்ட உருவாவதற்கு வந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலே வந்து தேவைப்படுமா. ஒரு அடி வந்து நூ நூறாண்டு இரண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பத்தி ரெண்டு அடி இருந்தேன்னு சொன்னால் எவ்வளோ இருக்கும் என்ற விஷயத்தை நீங்கள் பாருங்கள். இது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அடிக்கடி பார்த்து கொண்டு போகக்கூடிய ஒரு இடம். சிங்கள மக்களால் வந்து அதிக அளவில் வரப்படுது. இது வந்து நீரூற்று என்றதை விட கிணறு என்று தான் இது இதை வந்து சொல்கிறார்கள். அவ்வளத்துக்கு ஒரு வரலாற்று பொக்கிஷமாக பார்க்கப்படுது. எப்படி உருவானது என்பதை வந்து ஆய்வுகள் என்பது ஆய்வுகள் ஊடாக வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இதனோட ஆழமே கண்டுபிடிக்க முடியல. இந்த நிலாவரை கிணறு சம்பந்தமாக வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு சொன்னால் ஒரு வல்லார்பட தொல் பொருளியல் அதில் வந்து தோல் பொருளியல் என்று வந்துருக்குது. இதில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து கடற்படையினர் வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் ரோபோ இயந்திரம் மூலம் வந்து நண்டினோம். ஆனால் சுழியோடிகள் மூலமாகவே வந்து என்ன செய்யப்பட்டதுன்னு சொன்னால் உள்ளே வந்து தகவல் எடுக்கிறதுக்குரிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. கிணற்று இறங்கும் முன் இந்து சமய முறைப்படி வந்து ஆசீர்வாதம் செய்யப்பட்டது. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ரங்குற அந்த காட்சி வந்து போடப்பட்டிருக்கு. இந்த உள்ளே இருந்து சில மாதிரி நீர் அதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வகையான நீர் இருக்குது. நன்னீரும் இருக்குது, உவர் நீருமே வந்து இதுக்கு இருக்குது. இதுதான் அந்த நெருக்கப்பட்ட அந்த மாட்டு வண்டில்.
இதில் வந்து ஒரு மாட்டு வண்டில் இருக்குது தெரியும். அதுபோல் இது வந்து ரெண்டாவது மாட்டு வண்டில், இது வந்து மூன்றாவது. அதே போல் வந்து இது வந்து நீர் வந்து வெளியில் கொண்டு போகிறதுக்கு வந்து பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சு சுரங்கம் என்று சொல்லி போட்டிருக்கேன். பதினஞ்சு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிணற்றுக்குள் பண்டைய காலத்து மூன்று இது வந்து கண்டுபிடிக்கப்படும். இந்த ஆழம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கடற்படையினர் சுழியோடிகள் மற்றும் ரோபோ மூலமாக ஆராய்ச்சி செய்துள்ள ஐம்பத்தி ரெண்டு தசமம் ஆழத்தில் வந்து இயற்கையாக எனவும் கீரிமலைக்கு வந்து இங்கேருந்து நீர் போகிறதா வந்து முந்தி வந்து சொல்கிறேன். இங்கே இருக்கிற இது வந்து இங்கே வந்து ஒரு தேசிக்காயை போட்டால் கீரிமலையில் வந்து விழும் என்ற விஷயமே முந்தியிலிருந்து சொல்கிறது பழமை. அதான் இந்த ஹிஸ்டோரிக்கலில் வந்து என்ன இருக்கும்னு சொன்னால் போட்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரங்கரத்துக்கு ஒரு பாதை ஒன்று இருக்குது. இது வந்து இங்கே வந்து கோயில் ஒன்று கிடக்கு. கோயிலில் முன் படிக்கட்டூடாக வந்து ரங்கரத்துக்கு ஒரு வசதி ஒன்று இருக்குது. இந்த இதன் மூலம் இப்போ இதிலிருந்தால் அந்த கடற்படையினர் வந்து இறங்குவதற்குரிய ஏற்பாடுகளை வந்து செய்திருக்கிறார்கள். அது இது நான் அந்த ஆழம் கிட்ட போகலை, ஓரளவான இடத்துல தான் எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் நிற்கிது பாருங்கள். சின்ன சின்ன மீன்கள், பெரிய மீன்கள் எல்லாமே வந்து நிறையவே இருக்குது. பா இந்த ஆழமான நீர்நிலைகளை பொறுத்தவரை எப்படி இருக்கும்னு சொன்னால் இதே இந்த பச்சை நிறத்து தான் இருக்கும். பொதுவாக கடல் நீரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீளமாக கிடக்கும். அதில் ஓரளவான தூரத்தை போய் ஆழம் கூட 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 என்ன செய்யும்னு சொன்னால் தண்ணீர் நிறம் வந்து மாறும். அப்படித்தான் இந்த பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ இந்த மீன்களை பாருங்கள். பா பாருங்க, அப்படியே வரிசையாக அப்படியே பாருங்க பாருங்க நம்மளால் தெரியுது. இங்கே அப்புறம் இந்த பாருங்க, இது வந்து நன்னீர் மீன் பாருங்க. அதில் வந்து ஒரு ஜப்பான் மீன் சொல்லப்படுது. பா சரி, ஓகே.
கிணறு எங்க இருக்கு அந்த கிணறு?
கிணறு சம்மந்தமாக நாங்கள் பல்வேறு விஷயம் வந்து பார்த்துருந்தாங்க. சரி, ஓகே. நான் வருடம் போக வேண்டிய தவிர இருக்கிறதால வந்து நான் இதோட வந்து காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். மற்றொரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி. நான் உங்கள் வித்தகன்.